விவசாய தமிழன் யூடியூப் சேனல் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பக்கத்தில் பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிங்க. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா இரண்டு விற்பனை பதிவு இருக்குதுங்க. இரண்டு விற்பனை பதிவும் நல்லா கன்றுங்க. அதில் வந்து முதலாவதாக பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா பதினாறு மாதமான செவலை கிடாரி கன்றுங்க. நல்ல கன்று, நல்ல நிறக்கால், அருமையான நிறக்காலுங்க. செவலை கன்று நல்லா ரத்த செவலையில் வருங்க. நல்ல கால் கருப்போட நல்ல கொம்பு தலைங்க, உடம்பு கட்டு, நல்ல தோல் நயம், நெஞ்சுக்குள்ள அகலத்தில் தெளிவான கன்றுங்க. புடனையில் வந்து ஜோடி சொல்லி ஒரு நூறு மாடலாக இருக்குங்க. கன்று மற்றபடி எந்த குறையும் சொல்ல முடியாது. கன்று தெளிவான கன்று. இதோடைய விற்பனை விலை பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறாயிரம் சொல்லியிருக்கிறவங்க. இறைச்சிக்கு என்ன விலைக்கு போகுமோ அதே விலைக்கு தான் சொல்லியிருக்கிறாங்க. தொடர்பு கொண்டு ஆயிரம்னு முன்ன பண்ண கொடுக்கலாமுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயிண்ட் வாடியும் பண்ணி கொடுத்துடலாமுங்க. கன்று தெளிவான கன்று, நல்ல புற ஏத்தமாகட்டுங்க, முட்டாணி சட்டை அகலமாகட்டுங்க, தோல் நயமாகட்டுங்க, கொம்பு நல்லா ககண்டு போய் சூப்பராக கூடி வருங்க. இதோடைய தாய்மாடு நேரம் மூணு மூணு லிட்டர் கரை வரும். தெளிவான மாடு. இந்த மாட்டோட புகைப்படம் வேணும்னாலும் நீங்கள் பர்சனலாக தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கலாமுங்க. மாடு ஏ ஒன் மாடுங்க. இதோட தாய்மை நல்ல மாட்டுக்கும் நல்ல காளைக்கும் பிறந்த தெளிவான செவலை கிடாரி கன்றுங்க. தேவைப்படும் போது ஸ்க்ரீன் தெரியும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயிண்ட் வாடியும் பண்ணி கொடுத்துடலாமுங்க. ஒரு கண்ணால் ஒரு கன்று தெளிவான கண்ணா செவலை கன்று நல்ல சோ குவாலிட்டியில் வாங்கி வளர்த்தணும்னு ஆசைப்படுற நண்பர்கள் இந்த கண்ணை தேர்ந்தெடுக்கலாமுங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தெரியும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்மில் இரண்டாவதாக பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா இறைச்சிக்காக வந்து வாங்கியிருக்கிறாங்க. இந்த கண் அழகானா இருக்குது. அம்மை அலும் மட்டும்தான் வந்து உடம்புக்கு இருக்குது. மற்றபடி கண்ணு தெளிவான கண்ணுங்க. நம்மளுக்கு வந்து கூப்பிட்டு சொன்னாங்க, இது மாதிரி போஸ்ட் போடுங்க, நான் யாராவது வளர்த்துறதுக்காக கேட்டாங்கன்னா கொடுத்தோம்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதனால தான் வந்து நீ விற்பனைக்காக போட்டிருக்கோம். விற்பனை விலையை வந்து இருபத்தி ஓராயிரம் வந்தால் கொடுத்தலாம்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இன்னமும் ஒரு ஆயிரம் வேணும் முன்ன பண்ண வளர்த்துருக்குன்னா வந்து கொடுத்துருவாங்க. நல்ல கன்று, நல்ல பெருங்கூட்டு மாடுங்க, நல்லா ஜெய்ஜாண்டிக்காக வரக்கூடிய நல்ல பெரும் மாட்டுங்கன்னுங்க. சுழி சுத்தமுங்க, எட்டு பார்ப்பர்கள் தெளிவாக இருக்குது, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. அதான் எட்டு ஒட்டு கால் கருப்பு, வால் சன்னம் எல்லாமே இருக்குதுங்க. கண்ணு தெளிவான கன்று, குணத்துலையும் நல்ல குணமுங்க. நல்ல வால் சன்னமாகட்டுங்க, முட்டாணி சட்டை அகலமாகட்டும், திமிழ் கட்டு எல்லாத்துலேயும் நல்ல கன்று. இதோட விற்பனை விலை இருபத்தி ஓராயிரம்னு கொடுத்துலாம்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. தொடர்பு கொண்டு ஆயிரம்னு முன்ன பண்ண கூட இன்னும் பேசி வாங்கி கொடுத்துடலாமுங்க. தமிழ்நாட்டு ஃபுல்லாக ஜாயிண்ட் வாடியும் பண்ணி கொடுத்துடலாமுங்க. உடம்புல அம்மத்தளம்பு இருக்குது, மற்றபடி வந்து எந்த குறையுமே இல்லைங்க. கண்ணு தெளிவான கன்று, இறைச்சிக்காக செல்வதாக தான் இருக்குதுங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. இந்த வாரம் திருப்பூர் சந்தை நிலவரம் பார்க்கலாமுங்க. இந்த வாரம் திருப்பூர் சந்தைக்கு பார்த்தீங்கன்னா வழக்கம் போல தாங்க ஏகப்பட்ட மாடுகள் வந்து இறைச்சிக்காக வந்து வளர்ப்ப வளர்த்தறக்காக வந்ததுங்க. அதில் யார் யாருக்கு எது எது வேணுமோ வாங்கிட்டு போனாங்க. மாடு இந்த மாடெலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிராஸ் டைப் மாடுங்க. ஆனால் ரொம்ப இழப்பு மாடு, ரொம்ப வாடல். இதெல்லாம் ஒரு இருபது ரூபா ஒரு ஆயிரம் வேணும் என்ன பண்ணதை விற்பனை இருக்குது. இந்த மாடு நல்லா டாப் மாடு. இந்த வாரம் வந்த மாட்டில் நல்ல தெளிவான மாடுங்க. உடல் கட்டாட்டுங்க, திமிழ் கட்டுலையும் நல்லா திமிழ் கட்டில் இருந்ததுங்க. மாடு கொஞ்சம் வாடலாக இருந்ததுங்க. ஆனால் முகம் கொம்புதில் அருமையான பழைய டைப் மாடு. தாடை மட்டும் ஒரு சிலலாம் போச்சுங்க. மற்றபடி மாடு நல்ல மாடு.
நல்ல நிறக்கால நல்ல நிறக்கால நல்ல பால் வெள்ளையில் நல்லா தெளிவான மாடு. மடிகாம அமைப்பில் சூப்பரான மடிகாமல் இருந்ததுங்க. இதெல்லாம் இன்னும் ஒரு முப்பத்தி ஆறுலேருந்து முப்பத்தஞ்சு இது மாதிரி விலைக்கு தான் விற்பனையாக இருக்குங்க. அடுத்து பார்த்திங்கன்னா காரி மாடு, அதுவும் நல்ல தெளிவான மாடுங்க. அது விற்பனைக்கு இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அவுட்டிக்கும் மாடு, கொஞ்சம் வந்து கொம்பு வந்து நெத்தி பிள்ளையோட கொஞ்சம் அகண்டாப்புல ஒரு மாடுங்க. இதுவும் வந்து அளவு சைஸ் மாடுங்க. ஆனால் வந்து திருச்செங்கோடு டைப்புன்னு சொல்லுவாங்க. ஏன்னா வந்து இந்த கொம்பு தலை வந்து திருச்செங்கோடு டைப் மாடுன்னு சொல்லுவாங்க. இப்போ எல்லா பக்கமும் நல்ல நல்ல மாடு நிறைய வந்துருச்சுங்க. அந்த காலத்தில் சொல்கிறது அப்படி சொல்லுவாங்க. இந்த மாடு பார்த்திங்கன்னா செவல மாடு நல்ல டாப் மாடுங்க. நல்ல மாடு, தெளிவான மாடு. முகம் நல்ல முகங்க, கொம்பு தலையத்தில் நல்ல கொம்பு தலைங்க, தாடை நல்லா ஒரு சிலோட நல்லா கால் கருப்போட நல்ல நிறக்காலில் தெளிவான மாடு. போகிறவங்க மட்டும் ஒரு இதில் ஏற்ற மாடு நல்லா இருந்திருக்கும். மற்றபடி மாட்டில் நல்ல தெளிவான மாடு. பார்த்தா நல்லா லுக்கான மாடாக இருந்ததுங்க. வால் மட்டும் வந்து பின் மாடு வந்து உள்ளே அடங்காமல் இருந்ததுங்க. ஆனால் மாட்டில் தெளிவாக இருந்ததுங்க. இதெல்லாம் எப்படியும் ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு ரூபா லெவலுக்கு வந்து விற்பனையாக இருக்குங்க. இருக்கக்கூடிய உடல் தரத்துக்கு அது மாதிரி விற்பனை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. எல்லாமே வந்து செனை பிடிக்காத காரணத்தினால விற்பனைக்காக கொண்டு வராங்க. பால் கறக்க வரைக்கும் கறக்குறாங்க. அப்புறம் வத்திருச்சு அப்படின்ட்டு செலவு வந்து ஒரு பத்து மாதத்துக்கு வெட்டியாக மேய்க்க முடியாது அப்படிங்கிறனால இது மாதிரி வந்து விற்பனைக்காக கொண்டு வந்துடுறாங்க. இங்கே வர இடத்துல வளர்த்துறதுக்கும் போதுங்க, இறைச்சிக்காகவும் போகுது, நம்மளுக்கு ரெண்டு வாக்குலையும் போகுதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு புல் மயிலக்காலை ஒன்று விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க. கால் நல்ல காலம் எல்லாமே வந்து லைவ் போஸ்ட்டில் கேட்டிருந்தாங்க. ஆனால் அம்மத்தளம் இருந்து அப்படிங்கிறத விட பார்த்திங்கன்னா காய் வந்து ஒத்த காயே போச்சுங்க. அதனால் வந்து மாடு வந்து ப்ரீடிங்க்கு ஆகாது அப்படிங்கிறனால வந்து நம்ம வளர்த்தக்கு நம்ம சொன்னதுனால வேணாம்னு சொல்லி விட்டுட்டாங்க. நம்ம கன்று ரெண்டு மூணு நாள் வந்து கண்ணில் தெளிவான கன்று, ஒரு நாகரிகமாக ஒரு கன்று, ஒரு அஞ்சாறு மாடு வச்சுக்கிறீங்க மாட்டுக்கு வந்து விடுறதுக்கு தெளிவான கண்ணாக இருந்ததுங்க. அடுத்து மாடு நல்லா கூடுவம்பில் வட்டக்கொம்பு மாடுங்க. லைட்டாக முன்கொம்பு அடிச்சாப்புல கொஞ்சம் மின் திமிழ் மாடாக போச்சு. உழவு ஓட்டியிருப்பாங்களாட்டிருக்குது, கொஞ்சம் கழுத்து மாய் கிடந்ததுங்க. மாட்டில் ஓரளவுக்கு அம்மந்தாப்புல மாடு நல்லா தெளிவான மாடு, நல்லா வால் சரங்கிது, கூட்டமங்கலம் எல்லாம் இருந்ததுங்க. அது பக்கத்தில் பார்க்கக்கூடிய மாடு லைட்டாக நெளிங்க, கொஞ்சம் தாடை ஒரு சில இல்லாமல் நம்ம மடிகா அமைப்பில் இருந்துங்க. இதெல்லாம் பார்த்து நல்லா கறக்கூடிய மாடாக இருந்து. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிராஸ் காளைங்க. நல்ல திமிழ் கட்டில் பட்டை திமிழில் புள்ளி புள்ளியாக வட இந்திய மாடுக்கு வந்து பிறந்த ஒரு கிராஸ் காளை. இதுவும் வந்து விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க. ஒரு கைதில் பொட்டாட்டம் இருந்ததுங்க. மாட்டில் வந்து அந்த ப்ரீடுக்கு உண்டான குவாலிட்டியில் அது இருந்துச்சுங்க. நம்மளுக்கு அடுத்த ப்ரீட்ஸ் பற்றி புரியாது. இந்த மாடு பார்த்திங்கன்னா நல்லா தெளிவான மாடு. இதெல்லாம் எப்படியும் ஒரு அறுபத்தஞ்சு ரூபா ரேஞ்சுக்கு விற்பனையாக இருக்குங்க. ஆனால் அது இருந்த உடலுக்கு அந்த ரேஞ்சு வரைக்கும் விற்பனையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அந்த மாட்டில் நல்லா பெருமாடு, நல்லா உடம்பு அகலத்தில் நல்லா முட்டாணி அகலமாகட்டுமுங்க. மாடு பார்த்தாலே தெரியுங்க. நல்லா கோயில் மாடாட்டுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி கோயில் வச்சு இந்த மாடாட்டம் சினையே சினையிலே தெரியல. எனக்கு சினை இருக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மியாக தான் இருந்திருக்குங்க. ஆனால் உடம்புல ஒரு ஊசி ஊற்றுனா ஊசி நுழையாதுங்க, அந்த அளவுக்கு கறி இருந்ததுங்க. இந்த மாதிரி மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டுலேருந்து இருபத்தஞ்சி ரூபாய்க்குள்ளே வாங்கிக்கலாங்க. அதாவது இந்த பார்க்கக்கூடிய மயில மாடு. ஆனால் கொஞ்சம் அரைத்திமிழ் மாடுங்க. திமிழ் கட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு மயில மாடுங்க.
மாடுல ஓரளவுக்கு இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் திரும்பினாலும் கொஞ்சம் பெருசாக தெரியுங்க. அடுத்து வந்து கொஞ்சம் வேறு டைப் மாடு. அடுத்து வந்து செவலை மாடு நல்ல மாடுங்க. கொஞ்சம் அவுட்டி கொம்பு, ஆனால் உடம்புல நல்ல உடம்பு, நல்ல தோல் நயத்தில் நல்லா வால் பார்த்தீங்கன்னா நல்லா நிலங்கூட்டுற அளவுக்கு இருக்குங்க. நல்லா வால் தொகையில் நல்லா மீறின வால் தொகையான மாடுங்க. நல்லா கரு கருன்னு நல்லா நிலங்கூட்டுற அளவுக்கு இருக்குங்க. ஆனால் நிலங்கூட்டுற அளவுக்கு வால் இருக்கணும்னு சொல்லுவாங்க. இந்த வாரம் வந்த மாடு இந்த மாடு டாப் மாடுங்க. நல்ல உடல் கட்டில் நல்ல பழைய டைப் மாடுங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் இது மாதிரி பழைய டைப் கொம்பில் இது மாதிரியான மாடுகள் பார்த்துருந்தோமுங்க. ஆனால் க ரொம்ப கரிமட்டில் இருந்துங்க. இதெல்லாம் கொண்டு போய் கொஞ்சம் இலக்கி வச்சு செனை பிடிக்கிறங்கிறது கொஞ்சம் சிரமம் தான். ஆனால் இதெல்லாம் வந்து இந்த மைக்கன் மாட்டில் இது மாதிரியான கொம்பு தலை வர்றதெல்லாம் பார்த்திங்கன்னா பழைய கோட்டை டைப்பில் கொஞ்சம் ரேரான கொம்பு தலைங்க. அதிகமாக இது மாதிரியான மாடுகள் வந்து இப்போது கிடைக்கிறது ரொம்ப சிரமமாக தான் இருக்குது. இந்த மாட்டில் நல்ல மாடு, நல்ல தெளிவான மாடுங்க. லைட்டாக அடித்தாடம் மட்டும் ஒரு சில இல்லாமல் இருந்துச்சுங்க. மாடு வந்து செனை பிடிச்சி கன்று போகிறப்ப நல்ல ஒரு டைப்பான மாட்டில் இருந்தது. அடுத்து பார்த்திங்கன்னா கிடாரிங்க. ஒரு நாலு பல் இருக்கக்கூடிய கிடாரி, அளவு கிடாரி. ஆனால் நல்லா கொம்பு தலையில் கொஞ்சம் கிளிக்கும் லைட்டாக முன்கொம்பாக இருந்ததுங்க. நல்லா நிறக்காலில் கொஞ்சம் கிட்ட தலையில் நல்ல ஒரு தெளிவான கிடாரியாக தான் இருந்ததுங்க. இது மேலே சினையா சினை இல்லை அப்படிங்கிற விற்பனை விவரம் எதுவும் நமக்கு தெரியும், விலையெல்லாம் எதுவும் தெரியலிங்க. நம்ம கிடாரி வந்து ஓரளவுக்கு தப்பு சொல்லாத அளவுக்கு நல்ல தெளிவான கிடாரியாக தான் இருந்ததுங்க. கொம்பு தலையெல்லாம் பார்த்தீங்கன்னா ரேஸ் உடம்புல இருந்ததுங்க, ரேஸ் காளையாட்ட உடம்புல இருந்ததுங்க. அடுத்து இந்த மாடு மயில மாடு, நல்ல மாடுங்க, நல்லா தெளிவான மாடு. நெத்திப்பட்டை விலாசத்தில் அருமையான நெத்திப்பட்டை விலாசமுங்க. ஒரு நூல் அடி கொம்பு மட்டும் காணாமுங்க. கொஞ்சம் அமுந்தாப்புல மாடு, கொஞ்சம் நெட்டு விட்டு பத்தலைங்க. ஆனால் முகம் மட்டும் நல்ல முகமுங்க. கண் சூடு வந்து கொஞ்சம் பெருத்தாக இருந்ததுங்க. கண்ணாமலை வெளியில் இல்லாமல் ஒரு மாடு லைட்டாக வாழகலமாக தெரிஞ்சுங்க. நம்ம தோல் நயத்தில் நல்ல தோல் நயமுங்க. கொஞ்சம் அளவாக நெட்டு வெட்டில் நெத்திப்பட்டை விலாசத்தில் அருமையான நெத்திப்பட்டை விலாசம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நல்லா ஒரு நெத்திப்பட்டை விலாசத்தில் அருமையானதாக இருந்ததுங்க. அடுத்து எருமை கிடாரிகளும் நிறைய வந்ததுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா பாயிரத்தக்கனு ஒரு ரெண்டு ஒரு கன்று கண்டிஷனுக்கு இருக்குங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சுருட்டை கிடாரி சூப்பரான கிடாரிங்க. நல்லா முகத்தில் அருமையான முகம், நல்லா பாயிரத்தக்கன கிடாரி. இது மாதிரி கிடாரிகள் வேணுனாலும் ஸ்க்ரீனில் தெரிவிக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சந்தையில் வேணும் அப்படின்னாலும் லைவ் போஸ்ட்டில் வந்து நம்ம பண்ணி கொடுக்கலாமுங்க. லைவ் போஸ்ட் அப்படிங்க பார்த்திங்கன்னா வாரந்தோறும் வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் சந்தைக்கு வரக்கூடிய இறைச்சிக்காக செல்லக்கூடிய மாடுகளை மட்டும் லைவ் போஸ்ட் பண்ணுறவங்க. இது எப்படின்னா வாட்ஸ்அப் குரூப் வச்சுக்கிறவங்க. அதன் மூலிமா வந்து நம்ம லைவ் போஸ்ட் பண்ணி தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு, திருப்பூர் சந்தைக்கு வர முடியாத விவசாயிகளுக்கு லைவ் போஸ்ட் மூலிமா நம்ம அனுப்பிச்சு வந்து அதில் தேவைப்படும் மாடுகளை உங்களுக்கு உடனுக்குடன் வந்து வாங்கி நம்ம வந்து விவசாயிகளுக்கு விற்பனை செஞ்சு வர்றோமுங்க. அது எப்படி ஜாயின் பண்ணலாம் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் திருப்பூர் சந்தையுடைய லிங்க் அனுப்பிச்சுடணும், லைவ் லிங்க் அனுப்பிச்சுடணும்னு சொல்லி எஸ்எம்எஸ் அனுப்பிச்சுட்டிங்க அப்படின்னா அனுப்பிச்சி விடுவோங்க. நீங்கள் வந்து இந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாமுங்க. வாரந்தோறும் வந்து லைவ் போஸ்ட் போடுவோம். நீங்கள் அதை பார்த்து வந்து மாடுகள் வேணாலும் வாங்கிக்கலாமுங்க. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு மாட்டில் வந்து ரெண்டுமே நல்ல மாடு. கொஞ்சம் வாடலாக போச்சு, கொஞ்சம் முத்த காலாக போச்சுங்க.
வலது பக்கம் இருக்கக்கூடிய மாடு லைட்டாக கொஞ்சம் பல்லே கொஞ்சம் ஆயிக்குச்சுங்க. இடது பக்கம் இருக்கக்கூடிய மாடு நல்ல மாடு, முப்பத்தி ரெண்டு ரூபா விலை சொன்னாங்க. மாடு நம்மளுக்கு பிடிச்சது, எனக்கு கொஞ்சம் வயதாயிருச்சுங்க. ஆனால் மாட்டில் நல்ல மாடுங்க, நல்ல பழைய டைப் மாடு. ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது ரூபாய்க்குள்ளே வாங்கலாமுங்க. அந்த விலைக்கு தான் விற்பனையாக இருக்குங்க. விலையே வந்து முப்பத்தி ரெண்டு சொன்னாங்க. அதனால் வந்து ஒரு லெவலாக தான் விற்பனை ஆகிருக்குங்க. ஒரு இருபத்தேழு இருபத்தெட்டு அந்த மாதிரி தான் விற்பனையாக இருக்கும். அந்த அளவுக்கு உண்டான உடல் பரப்பில் இருந்ததுங்க மாடு. ஆனால் மாடு நல்லா பழைய டைப் மாடு, நல்லா மடிக்காமல் நல்லா மடிக்காமல் நல்லா மடி ஃபுல் மடியில் இருந்ததுங்க. மாடு கன்று ரெண்டு சேரத்தான் வந்ததுங்க. கன்று ஒருத்தர் வாங்கிட்டாங்க, மாடு மட்டும் தனியாக இருந்தது. ரெண்டு இறைச்சிக்காக வாங்கி கட்டியிருக்கிறப்ப தெரிஞ்சதுங்க. ஆனால் நோட்டத்தில் நல்ல நோட்டம், பழைய டைப் மாடுங்க. இது மாதிரி மாடுகளை காப்பாற்றி நம்ம வந்து ஒரு சின்ன கன்று இருபத்தஞ்சி ரூபா முப்பது ரூபா போட்டு வாங்கி இந்த மாதிரி டைப்பில் வரும்னு நினச்சிட்டு இருக்கிறதுக்கு இது மாதிரி இருக்கக்கூடிய மாடை வாங்கி நம்ம ரெண்டு ஈத்து மூணு ஈத்து போட்டதுக்கப்புறம் இன்னும் வந்து நாலு ஈத்துக்கு அஞ்சு ஈத்துக்கு இதெல்லாம் தாங்குங்க. அதாவது காங்கேய மாடை பொறுத்தளவுக்கு பதினெட்டு கன்றுலேருந்து இருபது கன்று வரைக்கும் போடணும்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு ஏழு எட்டு ஈத்து தான் இருக்குங்க. இன்னும் பத்து ஈத்துக்குலாம் தாங்குங்க. நீங்கள் கடைசிக்கு அஞ்சு ஈத்து தாங்கினா கூட போதுங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு இது மாதிரி மாடுகளை காப்பாற்றி நீங்கள் வந்து வாங்கி வளர்த்துனீங்கன்னா ரொம்ப வந்து விவசாயிகளுக்கும் வந்து ஒரு எளிமையாக இருக்குங்கிறக்காக சொல்கிறதானுங்க. இந்த மாடு வந்து கொஞ்சம் விலை கம்மியாக தான் சொன்னாங்க. இது முப்பது ரூபான்னு சொன்னாங்க. நம்ம வந்து இருபத்தி நாலு வரைக்கும் கேட்டோமுங்க. அப்புறம் இருபத்தி ஏழு ரூபாய்க்கு வந்து கறிக்காரர் வாங்கிட்டாங்க. அதுக்கு மேலே கொண்டு வந்து நம்ம விற்பனை செய்ய முடியாது அப்படிங்கிறனால வந்து நம்ம விட்டுட்டோமுங்க. காராம்பஸ் மாடு தெளிவான மாடு, கொஞ்சம் நெஞ்சு குழாயிலையும் மடியிலையும் மட்டும் கொஞ்சம் மறை இருந்துச்சுங்க. காராம்பஸ் மாட்டில் ஓரளவுக்கு தப்பிச்ச அளவுக்கு ஒரு மாடாக இருந்துச்சுங்க. வாரந்தோறும் வீடியோ பார்க்குற நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.